ஆசைப்பட்டு வாங்கின டாகால இந்த பொண்ணுக்கு இந்த விஷயம் நடந்திருக்க கூடாது. அதுக்கு முன்னாடி உங்க நேம்லேயும் ஒரு ஸ்டோரியை போடணும்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நேமை கமெண்ட் பண்ணுங்க. அதுல்யா அப்படிங்கிற பொண்ணுக்கு டாக்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். அதனால ஒரு காஸ்ட்லியான டாகை அதுல்யா வாங்குறா. அந்த டாக் பார்க்க கியூட்டா இருந்தாலும் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. மார்னிங் ஆனாலே அந்த டாக் ரொம்ப குலையுது, அங்கேயும் இங்கேயும் ஓடுது. இதை பார்த்த அதுல்யா அதுக்கு வெளில போகணும் போல அப்படின்னு சொல்லிட்டு அதை கூட்டிட்டு வாக்கிங் போறா. அப்போ அந்த டாக் குலைக்கிறத நிப்பாட்டாம அதுல்யாவை எங்கேயோ கூட்டிட்டு போகுது. அங்க போய் பார்த்தா அந்த இடத்துல 5 டெட் பாடிஸ் கிடக்குது. அதை பார்த்ததும் அந்த டாக் சாப்பிடுது. அதுல்யா உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றா. போலீஸும் அந்த இடத்துக்கு வந்து ஏதாவது க்ளூ கிடைக்குதா அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போ ஆப்போசிட் வீட்டில் ஒரு சிசிடிவி கேமரா இருக்குது. அங்கே போய் அந்த வீட்டில் ஃபுட்டேஜை செக் பண்ணுறாங்க. பண்ணிட்டு வந்து அதுல்யா கிட்டே இருந்து அந்த டாகை பிடுங்குறாங்க. ஏன் பிடுங்குறீங்க அப்படின்னு அதுல்யா கேட்குறா. அதுக்கு அவங்க ஒன்று சொல்கிறாங்க. அதை கேட்ட அதுல்யாவுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா அந்த 5 பேரை ஒருத்தவன் கொன்னுட்டு டாகா மாறி ஓடிட்டான். அண்ட் அந்த டாக் தான் இந்த டாக்.